மலை மேல கோயில் வைக்கிறதுக்கு காரணமே என்னன்னா மக்கள் மகிழ்வோட இருக்கணுங்கிறதுக்காக தானே. வேற என்ன நோக்கம் இருக்குது இல்லையா? ஏன்னா வழக்கமான இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கிற வரையிலும் அவனுக்கு அந்த ஆணவம், கண்மம், மாயைன்னு சொல்லி மறைச்சிக்கிட்டே இருப்பான். 100 பேர் கை தட்டுவான், 100 பேர் சிரிப்பான், அவனுக்காக மனிதன் வாழ்வான். மனிதன் வந்து தனக்காக வாழ்ற பிறவியே கிடையாது, மற்றவர்களுக்காக தன்னை பலி கொடுக்கறது. அப்போ ஒவ்வொருத்தனும் பலி கொடுத்துக்கிட்டே போறான ஒழிய அதுல இருந்து மீண்டு மன மகிழ்வோட இருக்கணும்னா இந்த மாதிரி மலை ஏறினதுதான். அப்ப அவன் ஏற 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 தன்னுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்குவான், தன்னுடைய குற்றம் என்னன்னு யோசிக்க ஆரம்பிப்பான். குற்றம் களைதல் தான் வழிபாடு. வழிபாடு எதுக்காக பண்றோம்? பாவங்கள் போக்குறதுக்காக. அதுதான் விஷயம். தெய்வமே சொன்ன வார்த்தை காப்பாத்தனா சமத்தை போயிட்டு வந்து என்னன்னா எல்லாத்துக்கும் பாதுகாக்கிறதுக்கு சங்கத்துல இருந்து அத்தனையுமே இருக்குது. போலீஸை பாதுகாக்க யாரும் இல்லை. உண்மை யதார்த்தமான உண்மை அது வந்து போ பை போட்டோ மட்டும் எடுத்து இன்னும் வார விடுமுறை
தமிழ்நாட்டுல இல்லை, கேரளாலாம் அங்கே இருக்குல்ல, 8 மணி நேரம் தான் டியூட்டி பாட்டு போயிடுவாங்க.
சங்க யூனியன்ல இல்ல, யூனியன்ல இல்ல,
நிர்ணயிக்கப்படவில்லை. வெளியில கிடையாது.
பிஜேபி ஆட்சி வந்தோடனே யூனியன் தான் மோஸ்ட்டு.
நோ யூனியன்.
திருத்தொண்டர்கள் அறக்கட்டளை வீறு கொண்டு வெள்ளையர்களை விரட்டி அடித்ததில் இந்துக்களோடு முகமதியர்களுடைய பங்கும் சரி பங்கு உண்டு என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்த இந்து முஸ்லிம் சகோதரர்களிடையே பிரிவினையை தூண்டி தனிப்பட்ட ஆதாயத்தை அடையும் நோக்கில் ஒரு சில மதவாதிகள் திடீரென புறப்பட்டு பல்வேறு விதமான திட்டங்களை தீட்டி வருவதாக ஐயப்பாடு இந்த பகுதியிலே எழுந்துள்ளது. உள்ளூர் மக்களை பொறுத்தவரையில் முகமதியர்களாகட்டும் அல்லது இந்துக்களாகட்டும் ஒரு தாய் பிள்ளைகளைப் போல் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வருகிறார்கள். எந்த ஒரு மதமாக இருந்தாலும் அன்புதான் முதலாவதாக வணங்கப்படுவதே ஒழிய அடுத்ததான ஆத்திரம் எப்பொழுதும் பகுத்தறிவிற்கு அப்பாற்பட்டதாக விளங்குகிறது. எனவே ஆத்திரத்தை யாரும் தூண்டிவிட்டு எக்காரணத்தை கொண்டும் இந்த ஓநாய் ரத்தம் குடிப்பது போல அந்த மாதிரியான செயல்களுக்கு யாரும் பலியாக வேண்டாம். அந்த மாதிரி செயலிலே இந்த பகுதியில் புனிதமான இந்த திருத்தலத்தில் யாரும் ஈடுபட வேண்டாம் என்பதுதான் நம்மளுடைய தனிப்பட்ட வேண்டுகோள். இதற்கு அடுத்தாற் போல மிக முக்கியமாக குறிப்பிட வேண்டிய விஷயம், அடுத்தவர் பொருளை அபகரிப்பதன் மூலமாக தான் எண்ணற்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அவரவர்களுடைய பணிகளை அவரவர்கள் பார்க்கும் பொழுது எந்த விதமான நிகழ்வுகளும் ஏற்பட தேவையில்லை. ஏற்கனவே இந்த பிரச்சனைகள் குறித்து நாம் 2000 18இல் தெளிவாக அரசுக்கு முறையீடு செய்திருந்தோம். அந்த முறையீடு நாம செஞ்ச முறையீட்டுல 1923 மதுரை முதலாவது கூடுதல் சார்பு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, பிரிவியூ கவுன்சிலுடைய உத்தரவு 1931, இந்த ரெண்டு உத்தரவினையும் இணைத்து அரசுக்கு சமர்ப்பித்து மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு உத்தரவிடப்பட்டும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படாத நிலையில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டு 3 மாத காலத்திற்குள் நடவடிக்கை எடுக்க உத்தரவிடப்பட்டது. இந்த திருப்பரங்குன்ற பகுதியானது முருகனுக்கு சொந்தம் என்பது குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு அரசுக்கு உத்தரவிடப்பட்டது. அரசினுடைய ஒரு சில அலுவலர்கள் அவருடைய கையாளாகத்தனம், அவருடைய அலட்சிய போக்கு, அவருடைய பிற்சிந்தனை, துர்க்குணம் காரணமாக அவர்கள் சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுத்த விளைவு நாம் எல்லோரும் ஆபத்தான ஒரு சூழ்நிலை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம். சொத்துனுடைய மூலவர் திருக்கோயிலுடைய இறைவன். அந்த இறைவனுடைய சொத்துக்களை காப்பதற்கு இருக்கக்கூடிய அந்த துறையானது சரியான நேரத்தில் சரியான செயலை ஆற்றி இருக்க வேண்டும். எப்படி ஊர் கூடி தேர் இழுக்கிறோமோ அது மாதிரிதான் இந்த கோயில் சொத்துக்களை காப்பாற்றக்கூடிய விஷயமும். நாம 2022ல உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதன் பேர்ல சரிவர அரசு பரிசீலிச்சுன்னா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இன்னல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதற்கு அடுத்தாற் போல வெளியில தெரிஞ்சு புழங்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது, மறைமுகமா இருக்கக்கூடிய அந்நிய சக்திகள் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. எங்க இருந்து எந்த பக்கம் எந்த பக்கம் படைபலம் திரட்டும், அதுக்கு பொருளாதார உதவி யார் செய்வாங்க, எந்த வகையில அடிக்கக்கூடிய அமைப்பு தீவிரமாக இதை கூர்நோக்க சொல்லி நாம வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நேற்றைய தினம் நாம தெளிவா எடுத்து வச்சிருக்கிறோம். அதன் பேரில் நடவடிக்கை தொடங்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த இடம் அமைதியாக திகழணும். இறைவனுடைய சொத்து இறைவனுக்காகவே. இங்க சமூக நல்லிணக்கம் எப்பொழுதும் பேணப்படணும். ரெண்டு விதமான நடவடிக்கைகளை நம்ம அரசுக்கு நாம தெளிவா மறுபடியும் மீண்டும் வலியுறுத்துறோம். கடந்த காலங்களில் செய்தக்கூடிய அலட்சியத்தை இனிமேலும் செய்யாதீங்க. அந்த லண்டன் பிரிவிய கவுன்சில நம்ம 2018லயே முறையிட்டு இருக்கிறோம். 2028ல மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. இனிமேலாவது நீங்க சரியான நடவடிக்கை எடுங்க. இது கோயிலுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறது ஒரு வகை. ரெண்டாவது, குற்ற பின்னணி கொண்டவர்கள், தூண்டி விடக்கூடியவர்கள், மறைமுகமாக இருந்து செயலாற்றக்கூடிய அந்நிய சக்திகள், இவர்களை கண்டறிந்து களை எடுக்கல அப்படின்னா இங்க விரும்பத்தகாத நிகழ்வு ஏற்படுமோ அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. இது எதுவுமே விரும்பத்தக்கது அல்ல. சரியான ஒரு பாதையும் இல்லை. மக்களுடைய மகிழ்ச்சி முக்கியம், மனநிறைவு முக்கியம். யாரோ ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறு, ஆடுங்களை மோத வச்சு ஓநாய் ரத்தம் குடிக்கிற மாதிரி, இன்னும் கிராமத்துல அழகா சொல்லுவாங்க, குட்டி நாய் குலைச்சி பட்டி நாய் கட்டிச்சாம்பாங்க. அந்த மாதிரியான சூழல் எதுவும் இங்க ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதா நம்மளுடைய பிரார்த்தனை. மத்திய அரசுக்கு மறுபடியும் இதுதான் நம்ம வேண்டுகோளா விடுக்கிறோம். மத்திய அரசு இந்த கூர்நோக்கு நிலையினை சரியான முறையில் அணுகி தீர்வு காண வேண்டும். தேவைப்பட்ட மத்திய போலீஸ் படையை அனுப்பிச்சு வச்சு தக்க வகையில கண்காணிக்கணுங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள்.
பாருங்க, அறநிலையத்துறையில ஆணையர் முதல் அடிப்படை பணியாளர் வரை அரசிடம் சம்பளம் பெறவில்லை. திருக்கோயில்களுடைய பணத்திலிருந்து தான் ஊதியம் பெறுகிறார்கள். எதற்காக? ஒரு இந்திய ஆட்சி பணி அலுவலர், அவருக்கு கீழே ஒரு கூடுதலா ஒரு இந்திய ஆட்சி பணி அலுவலர் இருக்கிறாரு. அதற்குன்னு தனியா கூடுதல் ஆணையர்கள் தலைமை இடத்துல அத்தனை பேர் இருக்காங்க, இணை ஆணையர் இருக்காங்க. எதுக்காக இருக்கிறாங்க? அதுக்கு அந்த திருக்கோயிலுடைய மூலவர்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கும் பராமரிக்கிறதுக்கும் அவர்களுடைய அன்றாட கடமையா இருந்து செய்யணும். அலட்சியம், அளவு கடந்த அலட்சியம். அவங்களுடைய அலட்சியம் தான் எல்லாரும் நடுவீதிக்கு வந்து போராட வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகிறாங்க. அவங்களுடைய அன்றாட பிழைப்பையும் கெடுக்கிறது காரணம் அதுதான். அவங்க உத்தரவு வந்த உடனே அல்லது சொத்தை பாதுகாக்கிறதுக்கு அதுக்குன்னு ஒரு அரசு துறை செயலாளர்கள், அரசு துறை செயலாளர் மட்டத்துல இன்னொரு துறையினுடைய அரசு செயலாளர் அணுகி அவங்க தீர்வு கண்டிருக்கணும்ல. அந்த மாதிரியான அக்கறை எல்லாம் பார்த்தோம்னா இப்ப கடந்த 20 ஆண்டுகள்ல எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். எந்த அரசுகள் மாறி மாறி அமைஞ்சுக்கிட்டே இருக்குது. ஆனா அரசை இரு